ஒரு பெண் உங்களிடம் பாலியல் ரீதியாக ஈர்க்கப்படுகிறாள் என்பதற்கான அறிகுறிகள். 1. நீங்கள் பார்க்கவில்லை என்று அவள் நினைக்கும் போது அவள் உங்களை முறைத்துப் பார்ப்பார். 2. உங்களை கவர்ச்சியாகக் காணும் ஒரு பெண் மீண்டும் மீண்டும் உங்களை பார்த்துக் கொண்டே இருப்பார். 3. அவள் அடிக்கடி ஆடைகளை நீங்கள் பார்க்க அணிவாள். 4. நீங்கள் பேசும்போது அவள் உங்கள் மீது சாய்ந்து கொள்வாள். 5. அவள் அவ்வப்போது அவள் உதட்டைக் கடிப்பாள். 6. அவள் தலைமுடியை கோதிக்கொண்டே இருப்பாள். 7. அவள் உன்னைத் தொட வாய்ப்புகளைத் தேடுவாள். 8. அவள் தன் குரலை குறைத்து மென்மையாக்குவார்கள். 9. அவள் எப்போதும் உன்னைச் சுற்றி மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருப்பாள். 10. அவள் உங்களிடம் கூடுதல் அக்கறை காட்டுகிறாள். 11. அவள் உங்கள் நகைச்சுவைகளைப் பார்த்து சிரிப்பாள். 12. நீங்கள் அழகாக இருப்பதாக நினைக்கும் பெண்கள் நகைச்சுவையாக இல்லாவிட்டாலும் சிரிப்பார்கள். 13. அவர் உங்களை அடிக்கடி பாராட்டுவார். 14. உங்கள் வார இறுதித் திட்டங்களைப் பற்றி உங்களிடம் விவாதிப்பார். 15. அவள் உன்னுடன் பேசுவதற்கு தனிமையை விரும்புவாள். 16. அவள் உடனே உங்களுக்கு பதில் மெசேஜ் அனுப்புகிறாள்.